ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ வந்து கொடுக்குறதுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பாண்டியில் வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு, லைட்டாக காற்றுமே ஆரம்பிச்சிருக்கு, கரண்ட்டுமே கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸுமே கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கோபிகா ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து ஐசியூவில் வந்து இருக்காங்க. பாட்டியும் இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாக்யா, செழியன் இவங்கெல்லாம் வந்து இங்கே ஒருத்தர் மட்டும்தான் இருக்க முடியும்னு சொல்கிறாங்க பாட்டி. அதனால நீங்கள் வந்து கிளம்புங்க, நானும் எழில் மட்டும் மாற்றி மாற்றி இங்கேருந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டி வந்து இல்லை இல்லை நான் இங்கேயே தான் இருப்பேன், என்னால் வந்து கோபி விட்டு எங்கேயும் போக முடியாது, அவன் வந்து கண்ணை திறந்து பார்த்தா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னதும் அதை தான் டாக்டர் வந்து எந்த பயமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல அத்தை, சொன்னால் கேளுங்க, உங்களால் வந்து நைட்டெல்லாம் இங்கே ஸ்டே பண்ண முடியாது, அதனால் வாங்க நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம், எழிலும் செழியனும் இருந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கம்பல் பண்ணி பாட்டியும் இனியாவையும் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ரெண்டு பேரையும் வந்து சாப்பிட சொல்கிறாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் வந்து சாப்பிடாமலே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து விடிஞ்சிடுது இல்லையா, வந்து வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட சொன்னால் எனக்கு பசிக்கவே இல்லை போதும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து எழுந்து போயிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா செல்வி இது எல்லாத்தையும் நோட் பண்ணிகிட்டே இருந்துட்டு பாக்யாட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா என்னதான் கோபி சார் மேலே உனக்கு கோவம் இருந்திருந்தாலும் இந்த மாதிரி அவர் வந்து ஃபோன் பண்ணதுமே எப்படிக்கா நீ வந்து கிளம்பி போன அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து அவர் மேலே கோவம் இருக்குதா இல்லைன்னா நான் வந்து சொல்லவே இல்லை, இருந்தாலும் வந்து ஒருத்தர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் எனக்கு பயமாக இருக்குது, நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லும்போது என்னால் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும், அதனால தான் நான் வந்து உடனே கிளம்பி போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செல்வி பாருங்க, செல்வி கேட்குறாங்க, ஏக்கா கோபி சார் இதயத்தை தானே ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இதயத்தை ஓப்பன் பண்ணும்போது அதில் நீ இருந்தியா இல்லை ராதிகா மேடம் இருந்தாங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து கேட்குறாங்க. ஏண்டி ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இத்தனை நாள் கோபி சாருக்கு இதயமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா அதுலேயே வந்து ஒரு பிரச்சனை வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்கல்ல, அதனால தான் வந்து சொன்னேன் உன்னை எவ்வளோ கொடுமைப்படுத்திருப்பாரு கோபி சார், அப்போல்லாம் வந்து அவருக்கு மனசே இல்லைன்னு தான்க்கா நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிக்கா இப்போ நீ வந்து கோபி சார் மேலே கேஸ் எல்லாம் கொடுத்துருந்த, ஆனால் இப்போ நெஞ்சு வலி ஆப்ரேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்துடுச்சே, இப்போ என்னக்கா பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து இதோ பாரு, நான் அப்போ கேஸ் கொடுத்ததுன்றது வேற, இப்போ அவருக்கு உடம்பு சரியில்லாமல் அவருக்கு உதவி பண்ணது அப்படின்றது வேற, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படின்னா கோபி சார் உடம்பு நல்லாயி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நீ வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி ஜெயிலில் தான் போட போறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி நீ பேசாமல் அமைதியாக இருக்கவே மாட்டியா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஏண்டி எதையாவது நொய் நொயின்னு கேட்டுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து செல்வியை வந்து திட்டுறாங்க. செல்வி எப்போவுமே ஆர்வமாக இதெல்லாம் கேட்கறது சகஜம் தானே, அந்த மாதிரி தான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ராதிகா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போய் தேடி பார்த்துட்டு வராங்க. ஆனால் இது வரைக்கும் கோபி வந்து வீட்டுக்கு வரலன்னு கவலையாக உட்காந்துட்டு இருக்காங்க ராதிகா. அவங்க அம்மாவும் வந்து அப்படி எங்கே தாண்டி போயிருப்பார் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க ராதிகா, என்னாச்சு தெரில கோபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நீ இந்த மயூட்டனை எதுவும் சொல்லிக்காத, கேட்டால் வந்து டேடி வந்து க்ளவுட் கிச்சன் தான் போயிருக்காங்க அப்படின்னு வந்து நீ சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஏதாவது இருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு ராதிகா வந்து கிளம்பி போயிடுறாங்க. மயு வந்து நீ கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே வந்து கிளம்பிடுறாங்க ராதிகா. அதுக்கப்புறம் வந்து பாக்யா வந்து சரி நான் போய் ராதிகாட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னதும் இன்னும் தெரியாதாக்கா ராதிகா மேடத்துக்கு அப்படின்றாங்க. நான் நேற்றே போயிட்டு அவங்களுக்கு கால் பண்ணேன், ஸ்விட்ச் ஆஃப் பண்ணே வந்தது. அவங்க வீட்டுக்கும் போயிட்டு பெல் அடித்து பார்த்தேன், யாரும் கதவை திறக்கல. இப்போ இருக்காங்களான்னு நான் போய் பார்த்துட்டு இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து வராங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாக்யா வரவும் அவங்க அம்மா வந்து வீட்டை பூட்டிட்டு ஆட்டோ ஏறி போகவும் கரெக்டாக இருக்குது. வீட்டுக்கு போகிறாங்க பாக்யா. வீடு பூட்டி இருக்கிறத பார்த்துட்டு மறுபடியும் ராதிகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மொபைல் வந்து நாட் ரீச்சபிளில் வந்து இருந்துட்டுருக்கு. பாக்யா தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டி மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. எழிலும் செழியனும் ஏன் மறுபடியும் வந்தீங்க அப்படின்னதும் கோபி இந்த மாதிரி நிலமையில இருக்கும்போது என்னால் வீட்டில் இருக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. கோபியை போய் பார்க்குறாங்க. கோபி வந்து ஐசியூவில் வந்து படுத்துட்டு இருக்காங்க. மறுபடியும் பாக்யா வந்து ராதிகா கால் பண்ணும்போது ராதிகாவுக்கு வந்து கால் போகுது. சரி ராதிகாவோட கால் போகுது, நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எழில்கிட்ட சொல்லிட்டு பாக்யா வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து நின்று பேசுகிறாங்க. ராதிகா வந்து ஃபர்ஸ்ட் ஃபோன் எடுக்கிறதில்ல. மறுபடியும் பாக்யா வந்து கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபோன் எடுக்கிறாங்க ராதிகா. எதுக்கு பாக்யா கூப்பிடுறாங்கன்னு சந்தேகத்திலேயே எடுக்கிறாங்க. எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பி வர முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன விஷயம் அப்படிங்கும்போது இல்லை நீங்கள் கிளம்பி வாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, கிளம்பி வாங்கன்னு பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்ததும் எதுக்கு எனக்கு இங்கே வர சொன்னீங்க, நானே வந்து 1008 டென்ஷனில் இருக்கேன், நீங்கள் வர புதுசாக எந்த டென்ஷனும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லும்போது பாக்யா வந்து சொல்கிறாங்க, பதட்டப்படாதீங்க, நேற்று நைட் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கோபிநாத்துக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், ஹார்ட் அட்டாக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம், நான் அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி பார்த்துருப்பார் போல, நீங்கள் எடுக்கல, அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து கால் பண்ணாங்க, நான் தான் கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன், நான் அப்பயே உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும்னு பார்த்தேன்னு சொல்லலான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராதிகா வந்து இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்கவும் ஐசியூவில் அப்படின்னு சொன்னதும் உடனே ராதிகா வந்து ஐசியூக்கு வந்து போகிறாங்க. எங்கே இருக்கா ஐசியூன்னு கேட்டுட்டு பார்த்தா பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. ராதிகா பார்த்ததுமே பயங்கரமாக முறைக்கிறாங்க. மெல்லமாக ராதிகா வந்து கதவு கிட்ட போகலான்னு போகும்போது நில்லு, எங்கே வந்த, உன்னாலேயும் உங்கள் அம்மாவாலையும் தான் என் பையன் வந்து இப்போ இந்த நிலமையில வந்து படுத்துட்டு இருக்கான், நீ வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னதும் அத்தை என்னத்தை அப்படின்றாங்க. நீ பேசாம இரு பாக்யா, இவளை வந்து நான் பார்க்கறதுக்கு அலோ பண்ணவே மாட்டேன், கண்டிப்பாக இவ வந்து கோபியை பார்க்கவே கூடாது, முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பாக்யா வந்து ராதிகா நீங்க கொஞ்சம் இந்த பக்கம் வாங்கலேன்றாங்க. இல்லை நான் கோபியை பார்க்கணும் அப்படின்றாங்க. நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா தள்ளி வந்து கூப்பிட்டுட்டு வராங்க. கூப்பிட்டுட்டு வந்துட்டு ஒன்றும் பயப்படாதீங்க, இப்போ வந்து அவர் நல்லா இருக்காரு, அவருக்கு வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன பாட்டி வந்து கோவத்துல சொல்லும் போதே இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி படுத்திருக்கான் அப்படின்னது, என்னது நீங்க ஹார்ட் அட்டாக்னு சொன்னீங்க, அவங்க என்னன்னா ஆப்ரேஷன் சொல்றாங்க, என்னதான் நடந்துச்சு சொல்லுங்கன்னு ராதிகா கேட்கும் போது பாக்யா சொல்றாங்க, இந்த மாதிரி அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணதுமே உடனடியாக பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால வந்து இப்போ பைபாஸ் சர்ஜரி எல்லாம் முடிஞ்சு அவர் வந்து ஐசியூல இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லை, உயிருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் இப்பயே கோபியை பார்க்கணும் அப்படின்றாங்க. இல்லை, இப்போ யாரையுமே பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால நீங்கள் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போயிட்டு வெளியில இருந்தாவது பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அங்கே இல்லை, எழில் வந்து அந்த பக்கம் கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் போய் ராதிகா வந்து கோபியை வந்து பார்க்குறாங்க. கோபி வந்து உள்ளே படுத்துட்டு இருக்காங்க. செழியன் வந்து என்னம்மா அப்படின்றாங்க. விடுடா பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.